ஏன்னா நிறைய பேர் பாலா சாரோட ஒர்க் பண்றது கஷ்டம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அது?
மிலிட்ரி ட்ரைனிங்னா கஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி தான் அந்த ஹோல் ப்ராசஸே வந்து எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நான் ஷூட்டிங் சினிமான்னு ஒரு ஒரு ஷூட்டிங் பார்த்து ஒரு டைரக்டர்னு ஒருத்தர் பார்த்ததே பாலா சார் தான். சாருமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்ட், நம்ம ஷூட் இருக்கே இல்லை, it's like regularly morning six to evening six ஷெடியூலாக makeup போட்டு போயிடணும். It's like ஒரு ரொட்டீன். எங்கள் வீட்டு சைட்லாம் சொல்லுவாங்க, ஏதாவது வேலை இல்லாமல் வந்து போய் ஏதோ சினிமால இருக்காங்க, they don't understand.
உ- உங்க வீடு சைடு இல்லைங்க, ஊர்ல இருக்கிற எல்லாம் இதான் சொல்றானுங்க.
ஊர்ல ஏதோ வேலை இல்லை, படிக்காதவங்க, கூத்தாடி கூத்தாடி. It is like yoga பண்ணணும்னு சொன்னாரு. யோகா பண்ணணும்னா நான் நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், மென்டல் ஹெல்த் மாத்திரம் தான் யோசிச்சேன். ஸோ சினிமாக்குன்னு ஒரு யோகா இருக்கு, அது நீங்க பண்ணணும் அப்படின்னு. இருக்கிறதெல்லாம் சாப்பிடணும். It's not cinema, cinema யோகானா it's everything, mental health, physical health. Hi, this is Anjana Anju, actor, model and influencer. You are watching me on Talks of Cinema. Talks of Cinema subscribe பண்ணுங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நம்ம எப்பவுமே ஒரு கெஸ்டோட சூப்பரா வந்து ஒரு இன்டர்வியூ செக்மெண்ட்ல இருப்போம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு மல்டி டேலண்டட் கேர்ளை தான் வர வச்சிருக்கோம். அவங்கள நீங்க ஆக்ட்ரஸ்னு எடுத்துக்கலாம், மாடல்னு எடுத்துக்கலாம், இன்ஃப்ளூயன்சர்னு எடுத்துக்கலாம். நன் அதர் தென் அஞ்சனா அஞ்சு தான் வந்திருக்காங்க. வணக்கம் ma'am.
Warm welcome. Thank you.
Thank you. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ரொம்ப சூப்பரா இருக்கேன்.
சரி, ஓகே. ஆக்சுவலி இந்த அஞ்சனா அஞ்சு அந்த பேர் பின்னாடி இருக்கிற ரீசன் ஏதாச்சும் இருக்கா? இல்லை உங்க நேமே உண்மையாவே அது அஞ்சனா அஞ்சு தானா?
ஆமா, ஆக்சுவலா நம்ம இவ்வளோ எதிர்நீச்சல்ல சிவகார்த்திகேயன் சார் சொல்ற மாதிரி நம்ம ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம்னா நம்ம பேர் நிக்கிறதுக்காக தான்.
ஏன் it's
So my original name is Anjana Anju. இது சினிமாக்காக வச்சதே கிடையாது.
ஓகே. I தாட் ஒரு மாதிரி ஒரே நேம் ரெண்டு வாட்டி வர மாதிரி இருக்கே, சரி இவங்களே எழுதியிருப்பாங்க போல, யூனிக்கா இருக்கேன்னு நினைச்சேன்.
எஸ் எஸ் அம்மாவுக்கு வந்து நிறைய ஆஸ்ட்ராலஜி அந்த நியூமராலஜி மேலெல்லாம் ரொம்ப நம்பிக்கை இருக்கு. My name has a unique thing, like it's not A N J A இல்லை, double A double A.
Oh yeah, exactly.
So that numerology வச்சு பண்ணாங்க. And Anju is my pet name, so easily I can get connected.
Okay
So அஞ்சுன்றது வந்து யூனிவர்சலாக என்ன தெரியும். So it's like Anjana Anju அப்படின்றது.
okay. How your acting career started? ஏன்னா எல்லாருமே ஆக்டிங் சின்ன வயசுல இருந்து ஆசைன்னுவாங்க, இல்லை திடீர்னு ஒரு மிராக்கிள் நடந்துருச்சுன்னுவாங்க. உங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் ஆச்சு இந்த acting career?
ஆமாம், it's a mixture of both. So சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த ரொம்ப ஒரு பேஷன் இருந்துச்சு. So I am a die hard fan of Rajini sir, super star. So அப்படியே சார் பார்த்துட்டு இருக்கும்போது சின்ன வயசுலேருந்து அம்மா மோட்டிவேஷன் தான். நான் டான்ஸ் காம்படிஷன் ஏதாவது பார்ட்டிசிபேட் பண்ணோன்னா இதெல்லாம் நீ பண்ணாதான் வந்து படத்துக்கு கூட்டிகிட்டு போவேன், ரஜினி சார் படத்துக்கு கூட்டிகிட்டு போவேன். ஸோ இந்த மாதிரியே அம்மா motivated me to do all the extra curricular activities, சிங்கிங்காக இருக்கட்டும், எஸ்ஏ காம்படிஷன்ஸ், இந்த மாதிரி ஸ்கூலில். ஸோ ஸ்கூலில் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அப்படி அப்படியே இந்த மாதிரி லைக் லோக்கல் இதுலலாம் வந்து ஆங்கரிங் பண்ண ஆரம்பித்தேன். So that is how I got into this dubbing, இந்த மாதிரி மல்டி லாங்குவேஜஸ் இது, and I got interest towards acting. அதனால
இப்போ மூவிஸ் வந்து நீங்க கையில ஆல்ரெடி நிறைய படம் பண்ணியிருக்கீங்க. இப்போ அப்கமிங் ஃபிலிம்ஸுமே இருக்கு.
நாங்க எந்த படத்துக்குலாம் ரொம்ப எக்ஸைட் ஆகுறோம்னா, நான் உங்க இன்ஸ்டாகிராமை ஸ்க்ரால் பண்ணும்போது ஐ சா பாலா சாரோட ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். யா, அந்த படம் எந்த அளவுக்கு வந்திருக்கு, உங்களுக்கு எப்படி இந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு? ஏன்னா நிறைய பேர் பாலா சாரோட ஒர்க் பண்றது கஷ்டம்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அது?
It is like ஒரு மிலிட்ரி ட்ரைனிங்னா கஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி தான். It is a school of learning according to me. Bala sir வந்து ஒரு ஸ்கூல் ஆஃப் லேர்னிங். அண்ட் அந்த ஹோல் ப்ராசஸே வந்து எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. Not just cinema, ஆக்சுவலாக this is like to from my heart. எப்படின்னா, it is before Vanangaan and after Vanangaan. அதுக்கு அந்த ஷூட்டிங் ப்ராசஸ்க்கு முன்னாடி எல்லாம் வந்து I used to get insecure. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல மேக்கப் இல்லாமையோ இல்லை இந்த மாதிரி என்னோட ஓன் ஸ்கின்ஸ்ல நிறையா கொஞ்சம் இன்செக்யூரிட்டிஸ் எல்லாம் இன்டர்னலி எனக்கு அது இருந்துச்சு. பட் அந்த இதுக்கப்புறம் it's just talent, it's just the art, it is just what that gives us back. It is not about நம்ம ஸ்கின் எப்படி இருக்கு, குட்டையா இருக்கும், நெட்டையா இருக்கும். It's not about body shaming. என்ன நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஒல்லியா இருக்கே ஒல்லியா இருக்கேன்னு. It's not just about body shaming அப்படின்னு இல்லை. இதெல்லாம் தாண்டி நம்ம அந்த கிராஃப்ட் அது அது நம்மளுக்கு திரும்பி கொடு கொடுக்கும் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து it's a live experience. And more than that, as an actor I could see myself, I have evolved much in that uh, processன்றது தான். அண்ட் சாருமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்ட், நம்ம ஷூட் இருக்கே இல்லை, it's like regularly morning six to evening six ஷெடியூலாக makeup போட்டு போயிடணும். It's like ஒரு ரொட்டீன் ஒரு ரொட்டீன் ஒரு ஆக்டர்ஸ் ரொட்டீன் வந்து செட் பண்ணுறதுக்கு.
காலையில எழுந்துச்சு ஸ்கூல் போற மாதிரி.
ஆமாம் ஆமாம் it's like full and சொல்லி கொடுப்பாரு. And it is a big blessing to learn it from the legend Bala சாருன்றதுனால நான் இது பண்ணி சொல்கிறேன். I am from native of Theni. So நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் ஷூட்டிங் சினிமான்னு ஒரு ஒரு ஷூட்டிங் பார்த்து ஒரு டைரக்டர்னு ஒருத்தர் பார்த்ததே பாலா சார் தான். ஸோ வந்து எனக்கு அது அந்த சின்ன லைக் பிதாமகன் வந்து it was taken in Bodinayakanur, which is near to our place. So அதனால I had huge, like எப்படி சொல்ல, happiness and joy to towards during this project. And நல்ல லேர்னிங், ஆக்சுவலாக ஃபுல்லாக நல்ல லேர்னிங்.
ஓகே, ஆக்சுவலி ஆக்ட்ரஸ்ன்னு தாண்டி மாடலிங்லேயும் நீங்கள் இருந்திருக்கீங்க.
ஆமாம்,
How modelling help you to groom yourself or how to present yourself on stage and on camera? ஆனால் ஏன்னா கண்டிப்பாக வந்து மாடலிங்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நமக்கு இந்த கலர் தான் சூட் ஆகும். அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சா?
எஸ் ஷோர். ஆக்சுவலாக மாடலிங்லேயும் பார்த்தீங்கன்னா நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேம்ப் ஷோஸ் இதெல்லாம் லைக் அதான் சொன்னேன் இல்லையா, குட்டி குட்டியாக நான் வந்து எம்சி இந்த மாதிரி லைக் ஆங்கரிங் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்ப டொசோ டப்பிங் வாய்ஸ் எல்லாம் அந்த லோக்கல் ஆட்ஸ்க்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது I got into Chennai அப்படின்றப்போ Obviously இருக்கும்ல, ஊர் நாட்டா வந்து சிட்டிக்கு வந்த.
Yeah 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 Actually you new to Chennai.
ஆமா, I'm like I told no, my native is of Theni.
Okay, இங்க
So வந்து it is pure ஒரு மாதிரி வில்லேஜ் அண்ட் my families ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி, ரிசர்வ்ட், ரெஸ்ட்ரிக்டட்.
சத்தியமா எவனுமே நீங்க இப்போ சென்னைக்கு புதுசுனா நம்பவே மாட்டான்.
அண்ட்
நானே நம்ப மாட்டேன். ஒருத்தவங்க ஆக்டிங் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இல்லை மாடலிங் பண்ணுவாங்க. ரெண்டுத்தையும் கலந்து பண்றீங்க, இன்ஃப்ளூயன்சரா இருக்கீங்க, you have been into V J. அந்த ஸ்டார்டிங் ப்ராசஸ்ல இருந்து நீங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருந்திருக்கீங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா
அதை விட்டுட்டு இப்போ கம்ப்ளீட்டா ஃபிலிம்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணும்போது how was the life? First software இன்ஜினியரா இருக்கும்போது ஒரு பக்கம் ஒர்க், இன்னொரு பக்கம் பேஷன், அதை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்க?
ஜென்ரலாக ஆக்சுவலாக சொல்லுவாங்க, சரி, அஹ் எங்க வீட்டு சைட்லாம் சொல்லுவாங்க, ஏதாவது வேலை இல்லாம வந்து போய் ஏதோ சினிமால இருக்காங்க, they don't understand.
உ- உங்க வீடு சைடு இல்லைங்க, ஊர்ல இருக்கிற எல்லாம் இதான் சொல்றானுங்க.
ஊர்ல ஏதோ வேலை இல்லை, படிக்காதவங்க, வேற என்ன பண்றதுன்னு தெரியாம ஏதோ தடுக்கி விட்டா சினிமாக்கு வந்துட்டாங்க, கூத்தாடி கூத்தாடி.
ஆ, சும்மா கூத்தாடலான்னு போயிட்டாங்க.
It is like ரொம்ப இதா சொல்லுவாங்க. But I am telling you that is a very hardest life until or unless நம்மளுக்கு அவ்வளோ ஒரு டிரைவ் அண்ட் பேஷன் இல்லைன்னா நம்மளால இங்க சர்வைவ் இல்லை, உள்ள கால் கூட எடுத்து வைக்கவே முடியாது.
எக்ஸாக்ட்லி.
ஸோ அந்த மாதிரி ஒரு இது. அண்ட் இதுக்காக நான் சொல்றேன், like I am a B E holder, gold medalist and best outgoing student of the college. So notably I am a engineer, நல்லா படிக்கிற பொண்ணு தான். And I was working as a software engineer நீங்கள் சொன்ன மாதிரி. So I was working as a software engineer in Bangalore. And அப்படி தான் மாடலிங் எல்லாமே கொஞ்சம் க்ரூம் ஆக ஆரம்பிச்ச டைம். அண்ட் அப்போ வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டே ஐ யூஸ் டு பேலன்ஸ் இந்த மாதிரி ஆக்டிங் ஃபுல்லாகவே மூவிஸ் எல்லாமே வந்து அஹ், சொல்லுவாங்கல்ல, வடிவேல் சார் ஒரு படத்தில், டே ஆறு மணிக்கு முன்னாடி நான் வேற மாதிரி, ஆறு மணிக்கு அப்புறம் வேற மாதிரி அப்படின்ற மாதிரி. I used to carry my laptops wherever I go. அங்கேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து பண்ணிட்டு, ஷூட்ல இருக்கும்போது ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சா, oh okay okay, I used to இது நல்லா சப்போர்ட் பண்ணாங்க டீம், அவங்க எல்லாருமே ரொம்ப support.
ஷூட்ல இருக்கும்போது பட்டுண்டு லேப்டாப் ஓபன் பண்ணி.
And obviously after signing Vanangaan we Khan do, we have to be work from ஹோம்லாம் பண்ண முடியாது.
yeah correct, அங்க போயிட்டு work from home பண்ண முடியாது.
It is like ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் பிளேஸ், ஒரு ஒரு ஸோ டவர் கிடைக்கும் கிடைக்காது. And it should be like அப்புறம் தான் தெரிஞ்சது what is seriousness of cinema, dedication, அந்த பர்சிஸ்டன்ஸ் ஃபுல்லாகவே அதுக்கப்புறம் தான் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்படியே life first go on.
That's actually nice ma'am, nice. வணங்கானுக்கு அடுத்து வேற ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் இருக்கா? நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? உங்க ஃபேன்ஸ்லாம் கண்டிப்பா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அடுத்து என்ன ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு.
I don't know if I can tell, but unnamed ப்ராஜெக்ட்ஸாக இருக்கு.
okay, நீங்க படம் பேர் சொல்ல வேண்டாம். Okay,
I'm working as a lead in Suresh Menon, actor Suresh Menon sir is directing and producing movie, and that is a very prominent role which real லைஃப்ல வந்து it will be an astonishing factor அந்த படம் for sure it will be.
wow, I am so Glad to looking forward அதை பார்க்க.
And I'm working in Mask too. மாஸ்க்ல ஒரு சின்ன role பண்ணியிருக்கேன்.
Okay, seriously super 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 ma'am.
So it is like that.
எங்கள் சேனலில் வந்து ஒரு சூப்பரான செக்மெண்ட் எப்பவுமே வச்சிருப்போம், ஃபோட்டோ கார்டு செக்மெண்ட்டுன்னு. இருங்க, பட்டுன்னு எடுக்கிறேன். Okay, and I will show you some pictures of actors and directors.
Okay, <laughs> wow, okay.
நீங்கள் அவங்கள பற்றி என்ன தோணுதோ ஒரு ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாம். ஓகே,
டக்கு டக்கு டக்குன்னு டக்கு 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 டக்குன்னு.
ஃபர்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு ஸ்பெஷல் ஒருத்தரே தரேன், பாலா sir.
Oh my God, இவ்வளோ நேரமும் பாலா சார் பத்தி தான். அண்ட் அன்ஃபர்கட், thank you.
அவர்கிட்ட ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு மெமரி இருந்திருக்கும். ஏன்னா பாலா சாரை பத்தி சொன்னாலும் எல்லாரும் சொல்லுது அவர்கிட்ட என்ன திட்டுவாங்கண்ணே, அடிச்சாரு.
ஆமா, நானும் திட்டு வாங்கியிருக்கேன். But it is all of good things.
Okay,
Life எப்பயுமே லைஃப் என்னென்ன கொடுக்குதோ அதை நான் எடுத்துட்டு எடுத்துட்டு நெக்ஸ்ட் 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 அப்படின்னு. Because I am from a zero non filmy background அந்த சொன்னேன்ல, ரொம்ப ஊர் நாட்டான். It's not like ரொம்ப ஒரு ஃபுல் பேக்ரவுண்ட் இருக்கிற அந்த மாதிரி. ஸோ it's like யதார்த்தமான ஒரு. So Bala sir is also like ஒரு ஒரு godfather figure to me, like whom I inspire inspire பண்ணி பார்க்குற ஒருத்தவங்க. And I have immense gratitude towards him. And என் நீங்கள் பார்த்த பிக் வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்கிற பிக் வந்து எனக்கு பாலா சார் என்னோட பர்த்டே செலிப்ரேஷன் வந்து அங்கே நாங்கள் செலிப்ரேட் பண்ண ஃபோட்டோ வந்து அது இருக்கு. ஸோ அது இதாக இருக்கு.
ஷோர் மேம்.
ஆக்சுவலாக இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோ காட்டி ஓ ஓகே இன்னும் ஃபாஸ்ட்டாக ஓடணும், எங்கேயோ வந்து அன்டிசிப்ளின்டாக ஏதாவது ரொட்டீன் பிரேக் பண்ணியிருந்தா கூட அதை ரீபேக் பண்ணி கொண்டு போகணுன்றதை எனக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கு.
Sivakarthikeyan, சிவானாவோட நீங்க ப்ராஜெக்ட்ஸ் எனிதிங் இருக்கா?
Siwana
நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா?
இல்லை, I am expecting. I tried a lot, நிறைய ஆடிஷன் கொடுத்துருக்கேன். பட் ஆனால் பண்ண முடியல ஆக்சுவலாக. அண்ட் ஹீஸ் லைக் இவரை பார்த்தாலோ இல்லை இவரை நினச்சாலோ hard work இல்லை Same அந்த மாதிரி திருச்சி பேக்ரவுண்ட்ல இருந்து வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ தூரம் நின்றுருக்கிறாரு.
Yes, he is also like you, right?
And I will be lucky enough if I get to play a major role in his movie. ஏன்னா கிட்ட இருந்து அவர் என்ன ஏதுன்னு அந்த ஆரோ, ஒரு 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 மனுஷங்களுக்கும் ஒரு ஒரு ஆரோ இருக்கு இல்லையா?
Yeah, obviously.
so அந்த ஒரு ஆரோ வந்து நான் பட் பார்த்துருக்கேன். விஜய் டிவியோட நிறைய ஈவெண்ட்ஸ்ல இதுலலாம் வந்து சிவா சாரை பார்த்துருக்கேன். But I badly wanted to to எப்படியாவது ஆடிஷன்ஸ் நான் அடுத்து கிராக் பண்ணுறேன்.
இங்க பாருங்க, நான் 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 ஷியோரா சொல்றேன்.
Sure,
இங்க பாருங்க, சிவானா படத்தை யார் நெக்ஸ்ட் டைரக்ட் பண்றீங்களோ செலக்ட் பண்றீங்க. ஓகே,
yes yes.
STR. ஏன்னா எஸ்டிஆரோட நீங்க பத்து தலை பண்ணிருக்கீங்க.
Oh my God, energy bomb, energy bomb. ஆக்சுவலாக வந்து சார் வந்து இருந்தா அப்படியே பம்புற மாதிரி சுத்திட்டே. Because I got an opportunity to play in Pathu Thalai, a small role. I have worked with him, I have seen him and extremely ஒரு மாதிரி ஹம்பிள்ட் பர்சன். அவர் ஒரு இடத்துல இப்படியே இருக்கவே மாட்டார். கூட வந்து எல்லாரும் இப்படி நிறைய பேர் வேற இருப்பாங்க.
ஒரு டைம் இப்படிதான் இருப்பாங்க, டக் டக் டக்குன்னு அந்த அந்த ஏர் ஃப்ளோ மாதிரி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருப்பார். அவ்வளோ எனர்ஜி, அவ்வளோ ஒரு இது. It is like நாங்கள் பத்தத்தில் வந்து ஒரு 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 ரொம்ப ஒரு இன்டீரியர் பார்ட் ஆஃப் கர்நாடகாவில் ஷூட் பண்ணுறோம். ட்ராவல் it's is like ஒரு eighteen hours. I I played a role along with Manushaputran sir. So even Manush sir கூட இது ஒரு இன்டர்வியூவில் கூட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ரொம்ப ட்ராவலே ரொம்ப ஹெக்டிக் ஆக்சுவலாக. அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போயிருக்கோம். போனால் ஒரு டூ ஹவர்ஸில் ஷூட்டுன்னாங்க, அசம்பிள் பண்ணாங்க. It is like sir வந்துட்டாங்க. எல்லாமே வெரி ஆர்கனைஸ்ட் அண்ட் வெரி ஒரு மாதிரி ஒரு ரொம்ப ஹாஸ்பிட்டாலிட்டி. அண்ட் அது மாதிரி திருப்பி திருப்பி it's all I would also like to thank Krishna sir. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஒரு இதுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ஒரு எனர்ஜி பாம். எஸ்டிஆர் சார்னா ஒரே ஒரு energy bomb.
Vijay Sethupathi.
Vijay Sethupathi sir
Vijay சேதுனா
இப்போ சார் பா இந்த ஃபோட்டோ பார்த்தா எனக்கு ஆக்சுவலாக Bigg Boss, I even I have not got an opportunity still and yet I'm praying to work with him also. But நிறைய பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வெல்விஷர்ஸ் நிறைய பேர் வந்து விஜய் சார், விஜய் சேதுபதி சாருக்கு சேது அண்ணா, எனக்கு இவர் பார்த்தா சேது அண்ணா, it's not like Vijay Sethupathi அப்படின்னு இல்லை, I have all the liberty to tell Sethu அண்ணா அப்படின்னு.
யா, இவர் சேதுனா
ஸோ ஹீஸ் லைக் ட்ரூலி மக்கள் செல்வன் இருக்காளா, அந்த ஹார்ட் அந்த இது பண்றது. இப்போ இவரை பார்த்தா பிக் பாஸ் அந்த ஒரு இதுதான், எதுனாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நம்ம இதுல பாக்குற மாதிரி தான் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுவாரு. And to share a memory with him, நான் இனிஷியலாக ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ ஒரு ஒரு அந்த ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் நம்ம போஸ்டர் லான்ச் பண்றதுக்காக போவோம்ல, அப்போ ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் அப்போ நாங்கள் போயிருந்தோம் ஒரு ஒரு டைரக்டர் ஒருத்தவங்களை பார்க்கறதுக்காக லான்ச் பண்ணுறதுக்கு. He he walked in, nobody expected. அப்போ வந்து நைன்டி சிக்ஸ் ரிலீஸ் டைம்னு நினைக்கிறேன். ஸோ சார் உள்ளே வந்திருந்தாங்க. அப்போது it was just fully unexpected.
Two thousand நைன்டீன் டைம்ல.
எல்லாரும் ஆ எஸ் எல்லாரும் we were like fully shocked. ஏன்னா டக்குன்னு ஒரு ஸ்டார் இல்ல, டக்குன்னு பாக்குறப்ப oh he was he was so humble and எல்லாரும் ஷேர் பண்றோம். அப்போ கேட்பாங்கல்ல இப்போ இன்ட்ரோடக்ஷன், இப்போ நீங்க சொல்றப்போ I am confidently telling நான் ஆக்ட்ரஸ், நான் மாடல், நான் இன்ஃப்ளூயன்சர்னு. அப்போ கேட்டா நான் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியாது. I'm software engineer, தத்த புத்தன்னு உளருவேன். ஸோ அவர் டக் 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 டக்குன்னு பேசிட்டே இருப்பார். ஸோ இந்த மாதிரி கேட்டப்போ நான் எனக்கு என்ன சொல்றதுனே தெரில. அப்போதான் நிறுத்தி சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து யாராவது இனிமேல் கேட்டா என்ன சொல்லணும், ஆர்டிஸ்ட் சொல்லுங்க, artist. Yes. So from then on he just ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் அந்த அந்த பேசுகிற ஆப்பர்ச்சுனிட்டி கெட் கிடச்சிது. But so much of positivity. இன்னைக்கு நான் கான்ஃபிடென்ட்டாக நான் ஆக்ட்ரஸ், நான் மாடல்னு ஒரு ஸ்டேஜ் ஏறி ஒரு பத்து பேர் பேசுகிறேன், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன்னா that inspiration I got, that energy I got it from Sethu Anna.
Seriously, that's so nice about him.
Seriously nice nice.
அதை ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்களே.
And அவர் இன்னொன்று ஒன்று சொன்னார், ஆக்சுவலாக யோகா பண்ணணும்னு சொன்னார்.
யோகா பண்ணணும்னா நான் நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், மென்டல் ஹெல்த் மாத்திரம் தான் யோசிச்சேன். ஸோ சினிமாக்குன்னு ஒரு யோகா இருக்கு, அது நீங்க பண்ணணும் அப்படின்னு. ஓகே, ஏன் என்ன அப்படின்னா, நான் எப்படி இருக்கேன் அப்படின்னாங்க. We will not have any idea இல்லையா? நல்லா நல்லா இருக்கீங்க, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, because he was little fat that time, ninety six டைம்ல he was little fat.
Yeah, ninety six time, yeah, exactly.
அவர் எதை மீன் பண்ணி கேட்குறாருன்னு எனக்கு அஹ், சொல்ல முடியல, because he was travelling around and he got tanned. அவர் சடனாக ஒருத்தர் வந்து நான் எப்படி இருக்கேன்னா, how would I tell அப்படின்ற, நல்லா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. ஆ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சாப்பிடணும். It's not cinema cinema யோகானா it's everything, mental health, physical health and daily mirror பார்த்து நம்ம நம்மளை ரியாக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறது, it is all included அப்படின்றதையும் சொன்னார். So that I I took it as a big lesson. ஆணி அடிச்சாப்புலன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி.
இப்பயும் இப்போ வரைக்குமே அஞ்சனா அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஷுவர் ஷுவர் நான் வந்து யோசிக்கவே மாட்டேன்.
Wow, that's
I don't, யாரு மேம் என்ன சொன்னாலும் கேலரிஸ் அதெல்லாம் சும்மாவே என்னை பார்த்து டயட்லாம் இருமான்னு சொல்ல மாட்டாங்க. நல்லா சாப்பிடுமான்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. பட் ஸ்டில் நான் சாப்பிட்றப்ப, நான் நல்லா சாப்பிட்றப்ப சேது அண்ணாவை நான் நினச்சிப்பேன், யோசிச்சுப்பேன்.
<laughs>
Okay, it's not about physical appearance or what, இதெல்லாம் இல்லை, it's all about talent, just talent அப்படின்னு சொல்லிட்டு.
it's all about the talent, like Bala sir படம். ஷூர்.